இதுதாங்க பருத்தி. இதிலிருந்து தான் நான் நான் போட்டிருக்கிறது, அப்புறம் நீங்கள் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, எல்லா ட்ரெஸ்ஸுமே இந்த பருத்திலேருந்து தாங்க வருது. இருங்க கொஞ்சம் கிட்ட போய் காமிக்கிறேன். பருத்தி காயெல்லாம் பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, நேரில் பார்க்காதவங்க எல்லோரும் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, எதுவும் திட்டாதீங்க எதுவும். இதுதாங்க பருத்தி காய். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் சின்னதாக இருக்கும்போது நாங்களாம் பிரித்து சாப்பிடுவோங்க, பார்க்கவே சாப்பிடணும் போல் தோணும். எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். இந்த செடியில் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இன்னும் நிறைய காயும் வைக்கிது, பிஞ்சு வைக்கிது. இந்த காய் வந்து ஒரு வாட்டி பருத்தி எடுத்துருவாங்க. பஞ்சு முத்துனதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன், ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கப்புறமும் இதுக்கு உரம்லாம் வச்சு அடுத்த ஒரு செட்டு இதே மாதிரியே பஞ்சு வெடிக்குங்க. ஆனால் ஃபஸ்ட்டு செட்டில் தாங்க நிறையா பஞ்சு வெடிக்கும். அதை பறித்து முடிச்சிட்டாங்கன்னா அடுத்தது பிஞ்சு வைக்கும். பிஞ்சு வச்சு முத்தி திரும்பவும் பஞ்சு எடுப்பாங்க. அது ஃபஸ்ட்டு உள்ள காய் போட அது அடுத்தது கம்மியாக தான் காய்க்கும். அது எங்கள் வயல் பக்கத்தில் உள்ள ஈபிங்க. அதுக்கு அங்கே தான் எங்கள் வயல் இருக்குது. இது ஈபி, எங்கள் ஊர் ஈபி. பருத்தி பூ பார்த்தீங்களா, காயை காமிச்சேன். சாரி, பூ எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக தான் எடுக்கிறேன் அந்த வீடியோ. பாருங்க, பூ இப்படி தான் இருக்கும் பருத்தி பூ. பார்த்துக்கோங்க, நல்லா இருக்கா? இன்னும் பூத்து வந்துச்சுன்னா இன்னும் அழகாக இருக்கும். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா இன்னும் அழகாக இருக்கும். அதெல்லாம் ஈவினிங் டயத்தில் ஒரு நாள் காமிக்கிறேங்க, இது எப்படி இருக்குன்னு இந்த இடம்.